வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம கழிக்கிறதுல இருக்கிற ஒரு பெரிய தலைவலியை தீர்க்கப் போறோம். இப்போ 1000த்துல இருந்து 482ஐ கழிக்கணும்னா நாம கடன் வாங்கி கஷ்டப்படுவோம். ஆனா கடனே இல்லாம மின்னல் வேகத்துல இதை செய்ய ஒரு மேஜிக் ரூல் இருக்கு. அதுதான் நிகிலம் சூத்திரம். இதோட அர்த்தம், எல்லா எண்களையும் 9ல கழிக்கணும், கடைசி எண்ணை மட்டும் 10ல கழிக்கணும். இப்போ இந்த 482ஐ பார்ப்போம். முதல் இரண்டு எண்களை 9ல கழியுங்க. 9 - 4 5, 9 - 8 1. கடைசி எண் 2ஐ 10ல கழியுங்க. 10 - 2 8. ஆன்சர் 518. எவ்வளவு ஈஸி பார்த்தீங்களா? இன்னும் ஒரு உதாரணம் பார்ப்போம். 1000த்துல இருந்து 672ஐ கழிக்கலாம். 9 - 6 3, 9 - 7 2, 10 - 2 8. ஆன்சர் 328. இப்போ ஒரு பெரிய எண். 1,00,000த்துல இருந்து 54,321ஐ கழிக்கலாம். வேகமா. 9 - 5 4, 9 - 4 5, 9 - 3 6, 9 - 2 7, 10 - 1 9. ஆன்சர் 45,679. அற்புதம்! இப்போ 10,000த்துல இருந்து 3456ஐ கழிக்கலாம். வேகமா சொல்லுங்க. 9 - 3 6, 9 - 4 5, 9 - 5 4. கடைசி எண் 6 எதுல கழிக்கணும்? 10ல. 10 - 6 4. ஆன்சர் 6544. செம வேகம். ஒருவேளை கடைசி எண் சைபரா இருந்தா அந்த சைபரை அப்படியே விட்டுட்டு அதுக்கு முன்னாடி இருக்கிற நம்பரை 10ல கழிக்கணும். 9 - 4 5, 10 - 5 5. அப்புறம் அந்த சைபர். ஆன்சர் 550. முயற்சி செய்து பாருங்கள். அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். நன்றி.